அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். தமிழக அரசு தை திருநாளை திராவிட பொங்கலாக அறிவித்து ஆண்டு முழுவதும் ஓராண்டுக்கு கொண்டாடச் சொல்லியும் மக்களிடத்திலே பரப்புரை செய்து நீண்ட காலமாக பெரும் அடையாளத்தோடு இருந்த தமிழர் விழாவை, உழவர் விழாவை, தைப்பொங்கல் திருநாளை திராவிட பண்டிகை என்று திரிபுவாதம் செய்வதை நாம் தமிழக அரசிற்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆந்திராவில் கொண்டாடப்படுகிற விழா சங்கராந்தி விழாவை, அது சங்கராந்தி விழாதான், அது திராவிட சங்கராந்தி அல்ல. கேரளாவில் கொண்டாடப்படுகிற ஓணம் பண்டிகை அது கேரளாவில் மக்களால், மலையாளம் பேசும் மக்களால் கொண்டாடப்படுகிற ஓணம் பண்டிகை தான், அது திராவிட பண்டிகை அல்ல. கர்நாடகாவில் 10 நாட்கள் கொண்டாடப்படுகிற தீபாவளி பண்டிகை என்பது அந்த மக்கள் கொண்டாடப்படுகிற விழாவை தவிர அது திராவிட பண்டிகை அல்ல. திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லப்படுகிற இந்த 5 மொழி குடும்பத்தில் நடக்கிற விழாக்கள் எல்லாம் அந்தந்த நிலத்தை சார்ந்து இருக்கிற பொழுது என் நிலத்தில் இருக்கிற தைப்பொங்கல் மட்டும் அது திராவிட விழாவாகி போனது மிகப்பெரிய அபத்தமாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த திராவிட பொங்கல் என்ன செய்யும்? இந்த திராவிட பொங்கல் பண்டிகை என்ன செய்யும்? மலையை உடைத்து கேரளாவுக்கு விற்கும். இந்த திராவிட பொங்கல் என்ன செய்யும்? திராவிட அந்த பொங்கல் என்று 4 நாட்கள் குடிக்க வைத்து மக்களை கொல்லும். ஒரு தனி மனிதருக்காக கடையடைப்பு, மது கடையடைப்பு, மதுவை தடை செய்கிற அரசு அது காந்தி பெருமானாரோ புத்தர் வேசோ இப்படி போன்ற முக்கியமான விழாக்களில் சாராய கடை அடைக்கிற இந்த அரசு ஒரு பண்டிகையை ஒட்டி தமிழர் திருநாள் தைப்பொங்கலை ஒட்டி 4 நாட்களுக்கு அரசு விடுமுறை என்று அறிவிப்பதில்லை. ஆனால் குடியரசு விழாக்கு அறிவிக்கும், சுதந்திர நாளுக்கு அறிவிக்கும். தமிழருடைய பொங்கல் விழா என்பது எங்களுக்கு இந்தியாவில் கொண்டாடப்படுகிற குடியரசு நாளை போல, சுதந்திர நாளை போல, இது தமிழ் தேசிய இன மக்களுக்கான சுதந்திர நாள், குடியரசு நாள். அதை கருத்தில் கொண்டு 4 நாட்களுக்கு தடை செய்து கேட்பது, சாராய கடை அடைக்க சொல்வது தமிழ் தேசிய பொங்கலாக இருக்கும். ஆனால் இதை கருத்தில் கொள்ளாத திராவிட மாடல் அரசு திரும்ப திரும்ப மக்களை மடைமாற்றம் செய்து திருப்பிவாதம் செய்வதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது. இது தமிழர் விழா, தமிழ் தேசிய விழா, உழவர் விழா, இயற்கையின் விழா. தை பொங்கல் விழாவை பெரும்பான்மையோடு வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.